இன்ச்சு Mridangam பார்த்தீங்கன்னாக்கா அது சின்ன பசங்களுக்கு உள்ளது. அது 5 5.5 சுதியிலே தான் இருக்கும். மை போட்டிருந்தா டோல்கி, மை போடாமல் இருந்தால் Dholak. எம்எஸ் சார் ரொம்ப இது நிறையா யூஸ் பண்ணியிருப்பார். வணக்கம், என்னோட பேர் David. Mridangam ரிப்பேர் பண்ணுறது, புதுசாகவும் Mridangam ரெடி பண்ணுவோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னாக்கா Mylapore வீரபெருமாள் கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. Mridangam வந்து 3 சைஸ் இருக்குது. 24, 22, 18 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ 24 பார்த்தீங்கன்னா சுதி வேரியேஷன் தான் பெரிய. ஏன் 24னா சுதி அதுக்குள்ளே சுதி இருக்கும், 22னா அதுக்குள்ளே சுதி இருக்கும். இப்போ 24 பார்த்தீங்கன்னா 1 1.5, 2 2.5 வரைக்கும் வரும். அது ஜென்ஸ் வாய்ஸ்க்கு உள்ளது. 22 பார்த்தீங்கன்னா அது ஃபீமேல் வாய்ஸுக்கு உள்ளது. 4 4.5, 5 5.5, 6 வரைக்கும் வரும். 18 இன்ச்சு Mridangam பார்த்தீங்கன்னாக்கா அது சின்ன பசங்களுக்கு உள்ளது. அது 5 5.5 சுதியிலே தான் இருக்கும். இப்போ மிருதங்கத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து வளந்தலைன்னு சொல்லுவாங்க, இது இடந்தலைன்னு சொல்லுவாங்க. இது ஸ்கின்னு எப்படி இருக்குன்னா 3 தோல் இருக்கும். மேலே உள்ளது வெட்டுத்தட்டு, நடுவில் உள்ளது கொட்டுத்தட்டு, உள்ளே ஒரு லேயர் வரும். நடுவில் போட்டிருக்கிறது சாதம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பாறை பவுட்ரு. இது பாறை பவுட்ரு சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி லேயர் லேயராக அப்ளை பண்ணாக்கா நமக்கு தேவையான சுதி கிடைக்கும். இது இடந்தலை. இடந்தலை இதை பார்த்தீங்கன்னாக்கா இதில் 2 ஸ்கின் வரும். மேலே உள்ளது எருமைத்தோல், நடுவில் உள்ளது ஆட்டுத்தோல். என்னோட குருநாதர் பார்த்தீங்கன்னாக்கா 2 பேர் எனக்கு குருநாதர். ஒருத்தர் மந்தவெளியில் இருக்க அப்புறம் செல்வம்னு சொல்லிட்டு அவர் ஃபஸ்ட்டு குருநாதர். ரெண்டாவது குருநாதர்னு பார்த்தீங்கன்னா முரளி, அவர் மும்பையில் இருக்கார். 2 பேர்கிட்டையும் ஒரு 10 வருஷம் கிட்ட நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட ஒரு 2 வருஷம் இருந்தேன் செல்வத்துக்கிட்ட, முரளிக்கிட்ட ஒரு 8 வருஷம் இருந்தேன். 10 வருஷம் அவங்கள்ட்ட வேலையை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தனியாக வந்து நான் ஒரு 6 இயர்ஸ் ஆகுதுமா. நான் ஃபீல்டுக்கு வந்து 16 வருஷம் ஆகுது. இதுதான் Tabla செட்டுன்னு சொல்லுவாங்க. லெஃப்ட்டு வந்து டகா, இது டாப் வந்து தப்லான்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்த் இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட். மெயின் இது நார்த் இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் கர்நாடிக் ஸ்டைல்லையும் இதை வாசிக்கலாம். ஆனால் இது பக்காவாக பார்த்தீங்கன்னா இந்துஸ்தானி இன்ஸ்ட்ருமெண்ட். இது நார்த் சைடில் தான் மெயினாக இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் நாங்களும் பண்ணுவோம் இது. இது வந்து நம்ம லைட் மியூசிக், சினி சாங்ஸ்க்கெலாம் நிறையா வாசிச்சிருப்பாங்க மேம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து Dholak. இது டோல்கின்னு சொல்லுவாங்க இதை. இது மை போட்டிருந்தா டோல்கி, மை போடாமல் இருந்தால் Dholak. இது வந்து ஃபுல்லாக கர்நாடிக் வாசிக்கலாம், கர்நாடிக் வாசிப்பாங்க, இந்துஸ்தானி வாசிப்பாங்க, நார்த் இந்தியன் சைட்லையும் வாசிப்பாங்க, தமிழ்நாட்டிலையும் வாசிப்பாங்க. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா டிவோஷனல் சாங்ஸுக்கு நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க, சினி சாங்ஸுக்கு நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் பார்த்தீங்கன்னாக்கா பேங்கோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம எம்எஸ்வி சார் அவர் சாங்ஸில் எல்லாத்துலேயுமே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். Tabla எந்த அளவுக்கு ஒரு பாட்டில் அதிகமாக யூஸ் ஆகிருக்கு, பழைய சாங்ஸில் எல்லாத்துலேயும் பேங்கோஸுங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் நிறையா யூஸ் பண்ணியிருப்பாங்க. எம்எஸ் சார் ரொம்ப இது நிறையா யூஸ் பண்ணியிருப்பார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக Mridangam தான் மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது. நம்ம கச்சேரி Mridangam, டான்ஸ் Mridangam இதெல்லாம் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். A grade artist, government music colleges, இசைப்பள்ளி, அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு நிறையா போட்டோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமாக டான்ஸுக்கு வசிக்கிற ஆர்டிஸ்ட் தான் நிறையா வருவாங்க. டான்ஸ் நிறையா பண்ணுவோம். நம்ம கச்சேரி Mridangam பண்ணுவோம், கப்பி மூட்டு, எல்லா சைஸ் டிஃப்ரெண்ட் Mridangam எல்லாமே நம்ம பண்ணுவோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்மக்கிட்ட டான்ஸ் ஆர்டிஸ்ட் தான் நிறையா வருவாங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா Mridangam, Tabla, Dholak, leather instrument எல்லாமே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நல்ல முறையில் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம Contact number பார்த்தீங்கன்னாக்கா 96298 90388. நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்மாக நல்லபடியாக நம்ம பண்ணி கொடுக்கலாமே. நன்றி, வணக்கம்.
ஒன்றும் இல்லை.